எப்போல்லாம் நான் இங்கே வந்திருக்கணும் அப்போல்லாம் எங்களுக்கு வெற்றி கொடுத்திருப்பீர்கள் அதற்கு நான் முதல் நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் மனித நேயமும் பாசமும் அக்கறையும் இருந்தால் பத்தாது அதற்கேற்ப நிதியை திரட்டி திட்டங்களை வகுத்து அது முழுமையாக செயல்பாடு அடைவது வரைக்கும் மதுரைக்கு ஏர்போர்ட் விரிவாக்கம் மெட்ரோ ரயில் திட்டம் புது டைகல் பார்க் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் நான் முதல்வர் திட்டத்தில் இருபத்தி எட்டு லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வாய்ப்பை அதிகரிக்கும் வகையில் பயிற்சி பள்ளி கல்வி மாணவர்களுக்கு இல்லம் தேடி கல்வி அறிவு திட்டத்தில் இரண்டு ஆண்டுகள் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட கல்வியை சீர்திருத்துவதற்கு முயற்சி திட்டம் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் எங்களோட ஸ்கேன் மெஷின் உருவாக்கி நீங்களாக ஜிஎச் வரைக்கும் போக தேவையில்லைன்றவாயிருக்கு உங்களுக்காக நான் செய்கிற கடமையை நீங்கள் தொடர்ந்து உணர்வீர்கள் என்று நம்புகிறேன்

மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இயக்கம் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சி நண்பர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இங்கே திரளாக கூடியிருக்கும் தாய்மார்களுக்கும் வாக்காள பெருமக்களுக்கும் முதல் என் நன்றி கலந்த வழக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இதே இடத்தில் நான் பல முறை உரையாற்றியிருக்கிறேன் அது இல்லாமல் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை உங்கள் இல்லத்துக்கு ஒரு அறிக்கையை நான் எட்டு ஆண்டுகளாக சமர்ப்பி சமர்ப்பித்து கொண்டு வருகிறேன் இதுவரைக்கும் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன் எந்த திட்டம் எந்த அடிப்படை எல்லா தகவலும் அனுப்பி எனவே இன்றைக்கு நீங்கள் வாக்கு சேகரிப்பு பணியில் என்னை சந்தித்தாலும் உங்களுக்காக நான் செய்கிற கடமையை நீங்கள் தொடர்ந்து உணர்வீர்கள் என்று நம்புகிறேன் இருந்தாலும் நான் எதிர்கட்சி உறுப்பினராக இருந்தபோதும் அமைச்சராக இருக்கும் பாராளுமன்றத்துக்கு வாக்கு சேகரிப்பு வரும்போதும் சட்டமன்றத்துக்கு வாக்கு சேகரிப்பு வரும்போதும் மாமன்றத்துக்கு வாக்கு சேகரிப்பு வரும்போதும் எல்லா நேரமும் நான் கூற வேண்டிய ஒரே மாறா தத்துவம் கொள்கை அடிப்படையில் நான் கூறுவேன் ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு அரசியல் இயற்கை எந்த வகையில் கூடுதல் உதவி தேவைப்படுறார்களோ அவர்கள் இங்கே யார் இருக்கார்கள் என்று கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான திட்டம் உருவாக்குவது இரண்டாவது செயல்திறன் அந்த மனித மனிதநேயமும் பாசமும் அக்கறையும் இருந்தால் பத்தாது அதற்கேற்ப நிதியை திரட்டி திட்டங்களை வகுத்து அது முழுமையாக செயல்பாடு அடைவது வரைக்கும் கவனம் செலுத்தி அந்த பலன் மக்களிடம் சேரும் என்ற உறுதியோடு இருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் நான் தொடர்ந்து கூறி வருகிறேன் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட எங்கள் கழகமும் எங்கள் தலைவரும் நாங்களும் சிறந்த நபர்கள் நல்லவர்கள் வல்லவர்கள் என்று கூறி வருகிறேன் அதையும் நீங்கள் ஏற்று எப்போல்லாம் நான் இங்கே வந்திருக்கணும் அப்போல்லாம் எங்களுக்கு வெற்றி கொடுத்திருப்பீர்கள் அதற்கு நான் முதல் நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன் பல தகவல் நான் கூறலாம் ஆனால் குறிப்பாக இந்த வட்டம் எனக்கு என்றைக்குமே ஒரு தனிப்பட்ட உள்ள வட்டம் என்ற அடிப்படையில் ஏற்கனவே ஒன்றை கோடி ரூபாய் அளவிற்கும் இன்னும் ஒரு நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் அளவிற்கும் என் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு கோடி ரூபாய் அளவிற்கு இந்த எட்டு ஆண்டுகளாக செய்திருக்கேன் தொகுதி முழுவதும் எட்டாண்டுகளில் இருபத்தி ரெண்டு கோடிக்கு செய்திருந்தாலும் தொகுதியில் ஒரு காலத்தில் இருபத்தி ரெண்டு இப்போ பதினாறு வட்டம் இருந்தாலும் இந்த வட்டத்துக்கு கூடுதல் கவனம் செலுத்தி அதனால் இங்கே ஆறு நாலு தார் சாலைகள் ஏற்கனவே முடிக்கப்பட்டு இரண்டு அங்கன்வாடிகள் ஒரு பள்ளி கட்டிடம் மூணு போர்வெல் ரெண்டு பேவர் பிளாக் குறிப்பாக இந்த சுகாதார நிலையத்தில் முதன்மை சுகாதார நிலையத்தில் ஒரு ஸ்கேன் மிஷின் உருவாக்கி நீங்கள்லாம் ஜிஹெச் வரைக்கும் போக தேவையில்லைன்ற அளவுக்கு உருவாக்கி செய்யலாம் அது இல்லாமல் ஒரு கழிப்பறை கட்டிடம் இன்னும் ஒரு சமுதாய கூடமும் ஒரு அரங்கம் அமைப்பதற்கும் பணி நடந்து கொண்டிருக்கிறது இது சட்டமன்ற உறுப்பினராக எனக்கு வரக்கூடிய உரிமை அந்த நிதியை சிறப்பாக பயன்படுத்தி ஏன் இன்னும் சொல்ல போகணும் என்றால் நான் எதிர்கட்சி உறுப்பினராக இருக்கும்போது இறுதி காலகட்டத்தில் கட்டத்தில் அரசாங்கத்திடம் ஒரு ஜியோ பெற்று அரசாணை பெற்று இந்த கணக்கில் செலவு பண்ணுறதுக்கு முன்னால வந்த வட்டியை அரசாங்கத்துக்கு திருப்பி செலுத்தாமல் எம்எல்ஏக்களே தொகுதி மேம்பாட்டுக்கு பயன்படுத்தலாம் என்று ஒரு புது திட்டத்தை உரிமையை பெற்று பத்து லட்ச ரூபா இருந்த வட்டியையும் மக்கள் பல இலக்கிய செலவழித்தவன் நான் இந்த வகையில் அரசாங்கத்தோடைய தொகுதி மேம்பாட்டு நிதி அடுத்து தனிநபராக எத்தனையோ பணிகள் மேற்கொண்டிருக்கிறேன் கல்வி அடிப்படையில் திருமண உதவி சுகாதார உதவி குறிப்பாக கொரோனா காலத்தில் ஏழை எளிய இடங்களிலெல்லாம் கொரோனா நிவாரண பொருட்கள் பல நூறு குடும்பங்களுக்கு இந்த வகையில் நான் பிறந்ததிலும் என் பணியில் என் கல்வியில் என் வாழ்க்கை காலத்தில் நானே பணக்காரனான ஒரு நன்மை என்ற அடிப்படையிலும் முடிந்த அளவிற்கு தனிநபர் நிதியோடு மக்களுக்கு சேவை செய்கிறேன் இதை தாண்டி அமைச்சரான பிறகு அரசாங்கத்திடம் இருந்து நிதியை ஒதுக்கி மதுரைக்கு ஏர்போர்ட் விரிவாக்கம் மெட்ரோ ரயில் திட்டம் புது டைகர் பார்க் கூடுதல் ஐடி நிறுவனங்கள் என்ற அடிப்படையில் எனக்கு ஒரு சிறு பங்கிற்கும் ஒரு பாதையில் முதலமைச்சர் மூலம் இந்த நன்மைகள்லாம் பெற்றுக் கொடுத்துருக்கும் அதே போல் இ சேவை மையம் உருவாக்கி அதில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பேருக்கு பல அரசாங்கம் சேவைகள் நீங்கள் அரசாங்க அலுவலகம் தேடாமல் அதில் வரும் இடையூறுகள் சந்திக்காமல் எந்த கட்டணமின்றி நாங்களே அந்த ஃபீயை கூட கட்டி இரநூத்தி பதினாலு பேருக்கு வருமான சான்றிதழ் நூற்றி தொண்ணூற்றி எட்டு பேருக்கு இருப்பு இருப்பிட சான்றிதழ் நூற்றி பதினேழு பேருக்கு சாதி சான்றிதழ் எட்டு பேருக்கு முதல் பட்டதாரி சான்றிதழ் என்ற அடிப்படையில் செய்து கொண்டிருக்கிறோம் இன்னும் கூறுவேன் நான் டிஜிட்டல் சேவைகள் ஐடி அமைச்சராக இருபத்தையாயிரம் புது இ சேவைகள் மையங்களை தமிழ்நாடு முழுவதும் உருவாக்கி அதில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக ஆயிரம் சேவைகள் அதில் பெறக்கூடிய அளவுக்கு அந்த திட்டத்தை விரிவாக்கி அரசு ஊழியரையோ அரசு அலுவலகத்தையோ நீங்கள் நாடவே வேண்டாம் என்ற அளவுக்கு பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம் அதேபோல் நான் நிதியமைச்சராக இருந்தபோது நிதி மனிதவளம் ஓய்வூதியம் திட்டமிடுதல் மற்றும் வளர்ச்சி என்ற நாலு துறைக்கு அமைச்சராக இருந்தபோது மிகவும் பாதாளத்தில் இருந்த தமிழ்நாடு நிதிநிலையை ஓரளவுக்கு திருத்தி நிர்வாக சீர்கேடை ஓரளவுக்கு திருத்தி அரசாங்கத்துடைய முழு செயல்பாட்டையும் ஓரளவுக்கு சிறப்பித்தோம் அதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பல இடங்களில் கூறியிருக்கிறார் எந்தெந்த அளவுக்கு நாங்கள் புதிதாக திட்டம் கொண்டிருக்கிறோம் என்று அதில் நான் சிலதை கூறணும் என்று கடமைப்பட்டிருக்கிறேன் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் நான் முதலும் திட்டத்தில் இருபத்தி எட்டு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகரிக்கும் வகையில் பயிற்சி இருபத்தைந்து பள்ளி கல்வி மாணவர்களுக்கு இல்லம் தேடி கல்வி என்ற திட்டத்தில் இரண்டு ஆண்டுகள் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட கல்வியை சீர்திருத்துவதற்கு முயற்சி பதினெட்டு லட்சம் ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் போன செப்டம்பர்லேருந்து மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் இந்த திட்டங்கள் எல்லாமும் மக்களிடம் சேர வேண்டும் என்ற அடிப்படையில் என் அலுவலகத்திலேயே நான் ரெண்டாயிரத்தி பதினேழு பேருக்கு இந்த திட்டத்திற்கு உரிமையை பெற்று தந்திருக்கிறோம் முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் விதவை உதவித்தொகை ஐநூற்றி முப்பத்தி ஏழு பேர் மாற்றுத்திறனாளி உதவித்தொகை ஐம்பத்தி ஒரு பேர் என்று எத்தனை வகையில் மக்களோட தொடர்பு வைத்துக்க முடியுமோ அதெல்லாம் நாங்கள் கண்டறிந்து செய்கிறோம் வாட்ஸ்அப்பில் புகார் பெட்டியில் குழந்தைகள் அலுவலகங்களில் ஃபோனில் கால் சென்டர் வச்சு என்னென்ன வகையில் மக்களுடைய கோரிக்கைகள் தேவைகள் நம்மளுக்கு தெரிய வர முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கோம் இந்த இடத்தில் இருப்பதனால் நான் ஒன்று சிறப்பாக கூற கடமைப்பட்டிருக்கிறேன் பல ஆண்டுகளாக மூடி கிடந்து எந்த பலனும் இல்லாத இந்த கருமேடு மீன் மார்க்கெட்டை பல முயற்சிகளுக்கு பிறகு முழுமையாக இடிச்சு அகற்றி இப்போ அந்த ஒரு பெரிய நவீன விஞ்ஞானபூர்வமான குழந்தைகளுக்கு ஒரு பயிற்சி மையம் கையில் தொட்டு கண்டறிய வர உலகத்திலேயே சிறந்த ஒரு பயிற்சி மையம் உருவாக்கப்போகுங்க அது ஒரு சிஎஸ்ஆர் நிதியோடு இதேபோல் சிஎஸ்ஆர் நிதியில் பல வகையில் நம்ம தொகுதிக்கு பல கோடி ரூபாய்க்கு ஹெச்டிஎஃப்சி லங்கு பவர் ஃபைனான்ஸ் பேங்க் என்ற மாதிரி நிறுவனங்களிடம் உதவி பெற்று எல்லா அரசு பள்ளிகளிலும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் நூலகம் கழிப்பறை வகுப்பறை என்று கட்டி இருக்கதிலேயே பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கும் மக்கள் அவர்களுடைய குழந்தைகள் நாடும் அரசு பள்ளிகளை சிறப்பிக்கணும் அதன் அடிப்படையில் தான் ஒரு மாநிலம் முன்னேறும் என்ற தெளிவான நோக்கத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் மனித நேயமும் செயல்திறனும் ஒரு அரசாங்கத்துக்கு அழகு என்று நான் நிரூபிச்சிட்டேன் என்று நான் நினைக்கிறேன் அந்த அடிப்படையில் நான் சொல்வேன் அதிமுகவை ஒப்பிட்டு பார்க்கும்போது எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி மிகவும் சிறப்பான வகையில் மனித நேயமும் உள்ளது செயல் திறனும் உள்ளது எனவே எங்கள் இரண்டு பேருக்கு ஒப்பிட்டு பார்த்தால் எங்களுக்கு தான் ஓட்டணியுங்கள் என்று கேட்பேன் ஆனால் இந்த தேர்தலில் ஒரு மூணாவது ஒரு தீய சக்தி எங்கள் பொழுது அதாவது ஒரு மதவாரி மத வெறியை உருவாக்கும் மத நல்லிணக்கத்தை உடைக்கும் தனிநபர் பலனுக்காக மட்டும் பத்தாண்டுகளாக ஒன்றியத்தில் ஆட்சி நடத்தி இருக்கிற ஒரு சக்தி இன்றைக்கு தமிழகத்தில் கால் உணர் பார்த்துக்கொண்டிருக்கிறது அவங்க வந்ததுனால் நான் மூணாவது கருத்தை சொல்லணும் ஏன்னா சாதாரண அரசியல்வாதின்னா என்ன சொல்லுவேன் சொல்லுவேன் மூணாவது கருத்து சொல்லுவேங்க இவங்க நல்லவர்களா இவங்க ஒரு மனித நல்லிணக்கத்துக்கு உதவும் வகையில் இருக்கிறவர்களா இல்லை இவர் சுயநலத்துக்காக சமுதாயத்தை உடைக்கிறவர்களா என்ற கேள்வியும் எழுப்ப வேண்டும் என்று கூறுவேன் மருத்துவர்கள் அவர்கள் கல்விக்கு போகும்போது ஒரு உறுதி எடுக்க வேண்டிய உறுதிமொழியை எடுக்க வேண்டிய பழக்கம் இருந்தது பழைய காலத்தில் அதில் என்ன சொல்லுவாங்க நோ உறுதிமொழி முதலில் தீமையை செய்யாது நல்லது செய்கிறே இல்லையோ தீமையை செய்யாது அந்த மாதிரி எல்லா அரசியல்வாதியும் இருப்பார்கள் என்று நான் கருதினேன் அது நான் வந்த வரலாறு ஆனால் இன்றைக்கு பார்த்தா தீமை செய்கிற ஒரு நிர்வாகம் ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது பத்து ஆண்டுகளாக அதோடைய முழு தகவல் எப்போ வெளிவந்திருக்கு என்றால் உச்ச நீதிமன்றம் தேர்தல் பத்திரம் என்ற உலகிலேயே காணாத ஒரு சட்டமைப்புக்கும் ஜனநாயகத்துக்கும் விரோதமான திட்டம் இது சரிவராது என்று ஆறு ஆண்டுகள் தாமதமாக தீர்ப்பு கொடுத்த பிறகு அதில் வர தகவல்கள் பார்த்தா இது உலகத்திலேயே ஒரு கொடூரமான ஆட்சி இது பணத்துக்காகவும் சுயநலத்துக்காகவும் மற்றும் நடத்தப்பட்ட ஆட்சி எங்களுக்கு தெரிய வருகிறது எத்தனையோ வகையில் மனிதநேய மற்றவர்கள் மதிப்பிழப்பு என்ற ஒரு கொடூரமான திட்டத்தை கொண்டாந்து பல கோடி பல பத்து கோடி மக்கள் வாழ்க்கையை எடுத்தார்கள் செயல்திறன் அரசாங்கம் ஜிஎஸ்டி என்றதை திட்டமிடாமல் அவசர அவசரமாக ராத்திரியோடு டிராமாவோட கொண்டாந்து ஆறு மாசத்தில் நூற்றி எண்பது மாற்றங்கள் கொண்டாந்தாங்க இன்னும் ஜிஎஸ்டி கவுன்சில் தேசிய ஜிஎஸ்டி கவுன்சில் இரண்டு கூறுகிறேன் இன்னும் அந்த திட்டம் இல்லை அதனால் மனிதநேயம் இல்லை செயல்திறன் இல்லை ஆனால் தீவிரவாதித்தனம் கொடூரத்தனம் எந்த அளவில் இருக்கிறது எல்லா நிதியும் அவங்க தான் எடுத்துக்குவாங்களாம் ஒரு ரூபா நம்ம வரி கட்டினா இருபத்தொம்பது பைசா தான் வருவாங்க நம்மகிட்ட பணமும் கொடுக்க மாட்டாங்க நம்மளை கடனும் எடுக்க விட மாட்டாங்க ஏதோ புது புது கணக்கெல்லாம் போட்டு இதை எடுக்கக்கூடாது அதை எடுக்கக்கூடாதுன்னு உலக வங்கியிலேருந்தோ ஆசிய வளர்ச்சி வங்கியிலேருந்தோ நம்மளுக்கு கடன் வருதுன்னா அதை நிறுத்தி வச்சுருப்பாங்க என்ன சொல்கிறாங்க இல்லை இல்லை ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஆண்டுக்கு ஒரு திட்டத்துக்கு மேலே வரக்கூடாது சென்னை மெட்ரோவுக்கு நாங்கள் ஏற்றுக்கிறோம் பங்குன்னு சொல்லி நாலு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு இன்னும் ஒரு பைசா போடாமல் அது அவங்களுடைய நிதி வராததுனால் கடன் வாங்கும் எல்லையை நிறுத்தி வச்சுட்டார்கள் மெட்ரோ பணியை தாமதப்படுத்தி விட்டார்கள் அதாவது அவங்களுக்கு அடிமையானால் எது வேணாலும் செல்லவும் இருபத்தைந்து அரசியல்வாதிகள் இவங்க ஆட்சிக்கு வந்தபோது இவங்களெல்லாம் ஏற்பட்டு இருபத்தைந்து பேரும் என்ன பண்ணாங்க அவங்க கட்சியை விட்டுட்டு பாஜகவில் இணைத்தாங்க இல்லை அவங்க கட்சியை உடைச்சிட்டு புது கட்சியை ஆரம்பித்து பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாங்க உடனே என்ன ஆச்சு இந்த இருபத்தஞ்சி பேருக்கு அவங்களோட வழக்கெல்லாம் ஆவியாக போயிடுச்சு ஒரே ஒரு உதாரணம் எடுக்கிறேன் அஜித் பவார்ன்ற ஒருத்தர் இருக்கார் நான் இவரோட பணி செய்திருக்கிறேன் ஜிஎஸ்டி கவுன்சிலில் இவர் வந்து சரத்பவருடைய மரும ஒரு நாள் சரத்பவார் கூட்டணி இருக்கும் மகாராஷ்டிரா அரசாங்கத்தின் துணை முதல்வர் நிதியமைச்சர் இவர் மேல் பாஜக என்ன குற்றச்சாட்டு சொன்னாங்க எழுபதாயிரம் கோடி முறைகேடு லஞ்சம் ஊழல் செய்திருக்கிறார் எழுபதாயிரம் கோடி இவரை வலியுறுத்தி வலியுறுத்தி துன்புறுத்தி துன்புறுத்தி இவர் மாவா கட்சியை உடைச்சி பிரிஞ்சு போய் பாஜகவோடு இணைந்து எப்படி சிவசேனாவை உடைச்சு ஏக்நாத் சிந்தே எடுத்தாங்களோ உடஞ்ச உடஞ்ச துண்டெல்லாம் சேர்த்து வச்சு இன்றைக்கு பாஜக கூட்டணி மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைத்து அமைத்து நடத்துகிறது இதே அஜித் பவார் துணை முதலமைச்சர் என்ன பண்ணிட்டாங்க மோடியின் வாஷிங் மெஷினில் இவர்கள் எல்லாம் கரையாக இருந்த கரங்களை உள்ள வாஷிங் மிஷினில் போட்டு வெள்ளையோட வெள்ளையாக்கி அவங்க அரசாங்கத்திலேயே எல்லாம் நிர்வாகி ஆக்கிட்டாங்க அவங்க கட்சியிலே பெரிய அதிபர்களாக்கிட்டாங்க ஆக்கிட்டாங்க அப்போது இவங்க வந்து நாடு முழுவதும் பரவும் ஒரு தான் இது நான் உருவாக்கவில்லை பேடிஎம் என்ற ஒரு பணம் ஃபோனில் அனுப்புகிற ஒரு ஆப் இருக்கிற மாதிரி பேபிஎம் என்ற ஆப் இந்தியாவில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று பலர் சுட்டி காட்டியிருக்கிறார்கள் எப்போல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை வருதோ இபி இல்லை வருமான வரி இல்லை இருந்து தப்பிக்க ஐம்பத்தாறு கோடி கட்டுணும் தேசிய நெடுஞ்சாலை ஒப்பந்தம் வாங்கணும் என்றால் நூற்றி எழுபத்தாறு கோடி கட்டணும் இதெல்லாம் உண்மை உதாரணம் தேர்தல் பத்திரத்திலிருந்து உதாரணத்தை எடுத்து காட்டியிருக்கிறார்கள் செயற்கைக்கோள் ஸ்பெக்ட்ரம் ஒப்பந்தம் வாங்கணும் என்றால் நூற்றி நாற்பது கோடி கட்டணும் தனியார் நிலக்கரி சுரங்கம் உரிமை வாங்கணும் என்றால் நூற்றி முப்பத்தைந்து கோடி கட்டணும் அதாவது பேபிஎம் இதுதான் அரசு நடக்குது இந்த கொடூரமான அரசு அரசு பாசிச அரசு மனிதநேயமற்ற அரசு செயல்திறனற்ற அரசு ஜனநாயக விரோத அரசு ஜனநாயகத்தை பலனாக எனக்கும் உங்களுக்கும் தெரிகிற இந்திய நாடு சட்டமைப்பு மக்களாட்சி முறை ஏன் நம் தமிழ்நாடு வாழ்க்கை முறை என்றதே நீடிக்கவே நீடிக்காது நான் உறுதியாக தெளிவோடு நான் கூறுகிறேன் நான் படித்தவன் நான் பல இடங்களில் பணியை செய்தவன் நான் அனாவசியமாக குற்றச்சாட்டு வைக்கிறவன் கிடையாது அந்த மாதிரி குற்றச்சாட்டை நான் அதிமுகவு மேல் என்றைக்குமே வைக்க மாட்டேன் எங்களோட அவங்க செயல்திறன்கள் குறைவானவர்கள் மனித குறைவானவர்கள் தான் சொல்வேனே தவிர அவர் பாசிசர்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன் என்ன பிரச்சனை அவங்க ஆட்சி நீடிக்கிறதுக்காக அஞ்சு வருஷம் பாசிசர்களுடைய கையினர்ந்து அடிமையாகிட்டாங்க இப்போ பிரிஞ்சு வந்தேன்னு சொல்கிறாங்க தவிர ஒரு அளவுக்கு மேலே அவங்க அட்டாக் செய்ய முடியல ஏன்னா கூட இருந்த அவங்க இந்த தவறுலாம் நடக்க முடியுது வேற எந்த இதுவும் நீங்க நினைக்க வேணாம் ஒரே ஒரு கருத்து சொல்றேன் ஏதோ வளர்றோம் பெருசாகிறோம் ஒன்று இது அது பாஜக ஆகும் மோடின்றாங்க பங்களாதேசம் என்ற நாட்டை விடுதலை வாங்கி உருவாக்கி கொடுத்ததில் இந்திய நாட்டுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு அன்றையிலேந்து இன்றைய வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் சொல்ற குறிப்பாக இந்தியாவுடைய தலா பொருளாதாரம் பங்களாதேஷை விட மிக சிறப்பாக இருந்தது இந்த பாஜக ஆட்சி வந்த பிறகு என்னாச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருந்து இன்ன வரைக்கும் பங்களாதேசத்துடைய தலா உற்பத்தி இந்தியாவை தாண்டி வந்துடுச்சு அது இல்லை யூபியில் டபுள் என்ஜின் சர்க்கார் அதனால் பெரிய சிறப்பான விளைவு வருது என்றார்கள் அதாவது இந்த வரவு செலவு திட்டம் இருபத்தி நாலு இருபத்தி வரவு செலவு திட்டத்தில் உத்தரப்பிரதேசக்கு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ஒதுக்கின ஒன்றிய அரசாங்கம் பாஜக அரசாங்கம் தமிழ்நாடு கேரளா ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா ஐந்தும் சேர்ந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி தான் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கோடி தான் அப்போ அவ்வளோ நிதி ஒதுக்கி உத்தரப்பிரதேசம் எங்கே கொண்டு போய் சேர்த்தாங்க உத்தரப்பிரதேச தலா பொருளாதாரம் பாகிஸ்தானை விட பாதி மடங்கில் இருக்கிறது இதுதான் அவங்களுடைய செயல்திறன் இதுதான் அவங்களுடைய திட்டம் வகுக்கும் தன்மை எனவே வேறு எந்த தேர்தலை விட இந்த தேர்தல் நான் உங்களுக்கு தனி கோரிக்கை வைக்க போறேன் வேறு எந்த தேர்தல் இருந்தாலும் நான் சொல்வேன் எங்களுக்காக வாக்களியுங்கள் நாங்கள் உங்களுக்கு சிறப்பாக பணி செய்கிறோம் இதுவரைக்கும் செய்து காட்டியிருக்கிறோம் அந்த நம்பிக்கையில் இன்னொரு முறை செய்யுங்கள் என்று கூறுவேன் ஆனால் இந்த முறை நான் சொல்கிறேன் உங்களுக்காக வாக்களியுங்கள் உங்கள் குழந்தைக்காக வாக்களியுங்கள் உங்கள் எதிர்காலத்துக்காக வாக்களியுங்கள் தமிழ்நாட்டுக்காக வாக்களியுங்கள் தமிழர்கள் தமிழர்களுக்காக வாக்களியுங்கள் இந்த பாசிச ஆட்சியை அகற்றுவதற்காக வாக்களியுங்கள் அதற்கு ஒரே வழி உங்களுக்கு பத்தொன்போதாம் தேதி அறிவால் சுத்திய நட்சத்திர சின்னத்தில் தமிழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு வாக்களித்து மதுரையிலிருந்து ஒழிக்கட்டும் நம் குரல் பாசிசம் வேண்டாம் தீய சக்திகள் வேண்டாம் ஒற்றுமை வேணும் நல்லிணக்கம் வேணும் மனித நேயம் வேணும் நல்லாட்சி வேணும் என்று நன்றி வணக்கம் பொதுமக்கள் பொதுமக்களிடம் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் அமைச்சர்